எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். என் வீட்டுல கூட வீட்டுல கட்டி கிடக்கிற எரும மாட்டை போய் எங்க அம்மா கட்டுடா கட்டுடான்னு அப்ப கூட நான் ஒரு நாளும் கூட அசைஞ்சது கிடையாது. எரும மாட்டு சாணி அள்ளி போடுன்னு சொன்னா கூட ஐயையோ கன்றாவி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் ஓட ஓடன்னு ஓடி இருப்பேன். ஆனா இன்னைக்கு அதே கையினால இன்னைக்கு பன்னி குட்டி போடுற புழுக்கையெல்லாம் அள்ள வேண்டியதா போச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க. அந்த வட்டம் இப்ப நமக்கு கிடைக்கும் நினைச்சு பார்க்கலையே. நம்ம வீட்டுல வேலை செஞ்ச சந்தோஷம் மாடு மேய்க்கிறவன் மாட்டுக்காரன் ஆட்டுக்காரன் என்னென்ன மாதிரி கேவலமா பேசுனேன். இன்னைக்கு நான் அதுவும் இந்த பன்னிக்குட்டி மேய்க்கிறவன்னு வெளியே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சது. ஐயோ ஐயோ நினைச்சு கூட பார்க்க முடியலையே ஆண்டவா. ஐயோ ஐயோ வெளியே சொன்னா அவ்வளவுதான் வெக்க கேடு. ஐயோ பெத்த தாயின்றவ பையன் இப்படி ஒரு கஷ்டத்தை சொல்றானே புலம்புறானே, அவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி விடுவோன்னு ஏதாவது யோசிச்சா அதை விட்டுப்புட்டு பன்னிக்குட்டி மேய்ச்சால காசு வருதுல போய் மேய்டான்றா. ஐயோ எனக்கு ஆத்தாவா, என்னைய பத்த ஆத்தாவா, பேய் பிசாசு. அவள மனுஷியே கிடையாது, மனுஷன் ஜென்மமே கிடையாது. அவளை இருக்கிறதுக்கு போய் எங்கிட்ட சாவலாம். பிசாசு பிசாசு, நீ நல்லாவே இருக்க மாட்டடி, நல்லாவே இருக்க மாட்டேன். எப்படி வந்து கோத்து விட்டுருக்க பாத்தியா? நீ மட்டும் என் கையில கட்டச்சேன்னு வையி, இன்னைக்கு இருக்கிற கோவத்துக்கு உன்னை அப்படியே நசுக்கி புளிச்சிருவேன். கோடீஸ்வர சம்பந்தம் கோடீஸ்வர சம்பந்தம்னு கடைசியில இது எங்க வந்து நிறுத்தி இருக்கா பாத்தியா? அவள மனுஷியா? ஐயோ இந்த விஷயம் என் தம்பிக்காரன் அந்த முத்தப்பயலுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், ஊரு முழுக்க டமால அடிச்சிருவான். ஐயோ ஐயோ காலு
நினப்பு இங்க இருக்கணும், வேற எங்கிட்ட இருந்தா அப்படிதான் இருக்கும். வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் இருக்கா இல்லையா?
இருக்குங்க மாமா, இருக்குடா. படுபாவி பயலே எப்படி நேக்கா கூட்டிட்டு வந்து கோத்து விட்டுருக்கான் பாரு.
வரியா இல்ல ராத்திரி முழுக்க இவங்களெல்லாம் பாத்துக்கிறியா?
மாமா ஒரு நிமிஷம் மாமா, நானும் வந்துடுறேங்க.
மாமா மச்சான் இந்த எந்த உறவும் இந்த கேட்டுக்கு பின்னாடி இல்ல, புரிஞ்சுக்கோ.
சரிங்க அண்ணே, இந்த துணி மாத்திட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போ.
கொண்ட முடிக்காரா, ஒரு நாள்ல ஒரு நாள் இருக்குடா உனக்கு ஆப்பு.
அண்ணே எல்லாத்துக்கும் தீனி வச்சுட்டேன். லைட் அதுக்கேத்த மாதிரிலாம் செட் பண்ணிட்டேன். வேற என்ன வேலை எதுவும் இருக்கானே?
இல்லப்பா, வேற எதுவும் இல்ல.
சரி ஓகேண்ணே.
சரி, கேட் மட்டும் ஓபன் பண்ணிடுறியா?
ஆ ஓகேண்ணே.
எப்பா லாக் பண்ணிக்கோ.
இப்படிதான் இப்படிப்பட்ட ஆளை வேற கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னே தெரியல. ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. ஒரு பன்னிக்குட்டி குழந்தை மாதிரி இருக்குங்க. நம்ம தூக்குனா அப்படிதான் நம்ம கிட்ட வந்து விளையாடுங்க. அதை போய் தூக்குறதுக்கு இந்த பயம் பயப்படுறான். இவெல்லாம் காலம் முழுக்க எப்படித்தான் இங்க குப்பை கொட்ட போறானோ போ. ஏய் குழந்தைகளா, கத்தாதீங்கடா, நான் வந்துட்டேன்டா தங்க பிள்ளைகளா.
இல்ல, இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா?
நானும் அம்மாவும் டிவி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் போய் சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுல, சாப்பிடாம ஏன் இருக்கீங்க?
இல்லடி, இந்த வீட்டில் நீ இல்லாம இருக்குது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. பிசாட்டுக்கு நானும் நாளைக்கு வந்துடவா?
ஒத்தப்படுவீங்க நீங்கள், கம்முன்னு இருங்க.
எனக்கு இப்பயே உன்னை பார்க்கணும் போல இருக்கு. ஆயிரம் தான் நம்ம அத்தனை சண்டை போட்டாலும் வச்சாலும் முதல்ல நீ அம்மா வீட்டுக்கு போவ வருவ, ஆனா உடனே வந்துடுவ. இப்ப என்னமோ போய் ரொம்ப நாள் ஆகுற மாதிரி இருக்குடி. என்னமோ வருஷக்கணக்கா ஆன மாதிரி இருக்கு. ரொம்ப தேடுது.
இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போது தான் அருமையெல்லாம் தெரியும்.
ம் ம்.
நேத்து நேரம் பிள்ளைங்கெல்லாம் இங்க இருந்துச்சுங்க. வீடு சும்மா ஜக கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த பிள்ளைங்கெல்லாம் ஓடிக்கிட்டு ஒடியாந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வீட்டுல யாரும் இல்லைன்னு என்னமோ மாதிரி இருக்குடி.
ஆமாங்க, எனக்கும் அப்படித்தான் இருக்கு. பிள்ளைங்க வரலனா ஐயோ வரல வரலன்னு இருக்கு. வந்துட்டு போயிருச்சுங்கன்னா ஐயோ போயிருச்சுங்களே போயிருச்சுங்களேன்னு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கு. இனி எப்போ திருவிழா இல்லை எப்போ ஏதாவது விசேஷம் வந்தால் தான் பிள்ளைங்க வருங்க. என்ன பண்ணுறது, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது. அவங்களும் போய் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்தா தானே. இங்கேயே இருக்கணும்னு ஆசை தான், இருக்க வச்சா முடியுமா?
மீனா வீட்டுல எல்லாருமே போயிருக்காங்க. பேசாட்டுக்கு நானும் ஒரு எட்டு போயிட்டு வந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், போயிட்டு வந்தால் இங்கே வேலை வெட்டி பார்க்கறது இல்லை.
ஏண்டி, வயசான காலத்துல அவன் வீடு வாசலை கட்டிப்புட்டு வீட்டோட இருக்காங்க. இங்க நமக்கு அப்படியே இருக்கு. வயசான காலத்துலயும் காடு மேடுன்னு ஏறி வேலை வெட்டி பாக்குறதா இருக்கு.
என்ன பண்ணுறது, ஒன்று பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா காசு பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, இருக்கிறத வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கலாம். நம்ம அன்றாட கூலி வேலை பார்க்குறவங்க, நம்ம அதெல்லாம் ஆசைப்பட முடியுமா?
அதுவும் சரிதான். காசு பணம்லாம் இருந்திருந்தா வீட்டோட இருக்கலாம். சரி, வயசான காலத்துல யார் கையும் எதிர்பார்க்காம நம்ம இருக்கணும்னா இப்போ ஒரு 5-10 சம்பாரிச்சு வச்சுக்கணும்.
சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். பையன் என்ன வந்துட்டானா என்ன? ஆளையே காணா, ஒரு சத்தத்தையும் காணா.
உள்ள ரூம்குள்ளே தான் இருக்கான்.
ரூமுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இங்க வந்து உட்கார சொல்ல வேண்டியதானே?
பொண்டாட்டி தான் இல்லைல்ல, பொண்டாட்டி இருந்தால் பொண்டாட்டிக்கிட்ட எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான். பொண்டாட்டியும் அங்கே போயிட்டா அதான் ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கான் போல இருக்கு.
தனியா இருக்குது, என்னமோ மாதிரி இருக்கும். பையனை கூப்பிடு, கூப்பிட்டு சாப்பாடை போட்டு கொடு.
ஆ சரிங்க.
ஓ, அந்த ஸ்டேட்டஸா? பார்த்தேன் பார்த்தேன்.
ஏ துரை,
என்னம்மா?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க ரூம்ல? அங்கதான் டிவி ஓடுதுல, அங்க வந்து உட்கார வேண்டியதானே?
இல்லம்மா, சும்மாதான்.
24 மணி நேரம் ரூம்ல இருந்தாலும் அப்படியே இருப்ப. அந்த போனை பார்த்துக்கிட்டு போனை போட்டு கண்ணு கெட்டு போகுது பாரு. கண்ணெல்லாம் இப்பயே கருவளையம் வந்துருச்சு. என்ன சொல்றது? வா வந்து சாப்பிட போறேன், சாப்பிடுவ.
போங்கம்மா, வரேன்.
வா வா வந்து சாப்பிட்டு அப்புறம் அந்த வா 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 வா.
ஆ சரிம்மா, நீங்க போடுங்கம்மா, வரேன். சரிடி, அம்மா வேற சாப்பிட வர சொல்றாங்க, நான் போய் சாப்பிட்றேன். நீயும் சாப்பிட்டு பாடு, நான் மெசேஜ் பண்றேன்.
ம் சரி சரி. ஐயோ அங்கே பாருமா, டிவியில பாரு, எல்லா பக்கமும் மழையாமா. ஐயோ இங்கிட்டு இது மழை வந்துருச்சுமோ என்னமோ தெரியல, வாடக்காத்து அடிச்சுது. ம் ஆமாம்மா, நம்ம வீட்டில் வேற மழை அடிச்சுதுன்னா அங்கே அங்கே ஒழுக ஆரம்பிச்சிரும். நீ வேற புள்ளத்தாச்சி புள்ள, நான் ஒத்தாளா இருந்தா கூட எதையாவது ஒன்று பண்ணிவிடுவேன். இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க மேஸ்திரின்னு சொன்னேன் அந்த ஆளுக்கிட்ட. அந்த ஆள் எங்கே செஞ்சு கொடுத்தது? ஏம்மா அதெல்லாம் பண்ண முடியாது, கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிவிட்டது. இப்போ வேற நீ புள்ளத்தாச்சி புள்ள, குழந்தை குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த மழை நேரத்தில் உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு வேற தெரியல போ. அதான் மேலே தார்பாயெல்லாம் போட்டிருக்கலாமா, அப்புறம் என்னம்மா? எங்கம்மா தார்பாய் போட்டா விடுது? இந்த குரங்கத்தான் அதை இதுன்னு ஏறிக்கிட்டு ஒதுந்துக்கிட்டு பிச்சு புடுதுங்களே. மழை வேற வந்துருச்சுன்னா என்ன பண்றது? கடவுளே வரக்கூடாது சாமி, நீ தான்ப்பா பாத்துக்கணும். மழை எது வந்தா உன்னை எங்க நான் வச்சுக்கிறது? ம் சரி சரி, இங்கே தான் சாந்தி வீடு இருக்குல்ல, சாந்தி வீட்டில் வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ம் புலம்பிட்டு இருக்காதம்மா, ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு என்ன நினச்சி கூட கவலை டேடி, உன்னைய வேற கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் வீட்டுக்கு அப்புறம் பதில் சொல்லி மாலாது எனக்கு. ஏம்மா என்னதான் இருந்தாலும் முதல்ல நான் உன் பிள்ளை, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நான் மருமக. என்னதான் எனக்கு மகளா இருந்தாலும் இப்போ அந்த வீட்டுக்கு தாண்டி நீ சொந்தம். உனக்கும் குழந்தைக்கு எதுவும் ஆகாம பத்திரமா கூட்டிட்டு போய் ஒப்படைக்கணும், அதுதான் என் பொறுப்பே. நான் போன பின்பும் நீ வாழ வேண்டும், இந்த மூச்சே உனக்குள்ளும் உண்டு. ஏம்மா இப்ப நானும் ஒரு பிள்ளைக்கு அம்மா ஆக போறேன். ஆனா இன்னமுமே என் மேல உனக்கு பாசமே குறையாம எப்படிம்மா அப்படியே இருக்கு? <laughs> உனக்கு 60 வயசானாலும் சரி, நரமுடி வந்தாலும் சரி, எனக்கு என்னைக்குமே நீ குழந்தைத்தான்.
ஐயோ ஐயோ, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லுன்னு சொல்லுவாங்க. எப்பா என்ன ஆட்டம் ஆடுவான். எப்பா சின்ன வயசுல நெகத்துல ஒரு அழுக்கு இருந்தா கூட ஐயோ நெக வெட்டியடு நெக வெட்டியடு, என் கையில இருக்க பாரு அழுக்கா இருக்கு, நெகத்தை வெட்டணும் நெகத்தை வெட்டணும். நம்மளாம் அவன் துணியை எடுத்து போட்டா உடனே என்ன ஆட்டம் கட்டுவான். C C C C C, நீ எல்லாம் போய் ஏன் துணியை போடுறியா அப்படி இப்படின்னு என்னென்ன பேச்ச பேசுவான். கடைசியில பாருங்கப்பா கடவுள் வச்சா பாருங்க ஒரு ஆப்பு.
அதுதான் ஆணவத்துல என்னைக்கும் ஆடவே கூடாது. தான் தான் இந்த உலகத்துல பெரியவன், மத்தவன் எல்லாம் தனக்கு கீழேன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையெல்லாம் முதல்ல நல்லா இருக்கும், அமோகமா இருக்கும். கடைசியில ஒரு நேரம் வரும் பார், சும்மா ஆட்டி சுத்தி சுத்தி அடிக்கும்.
அப்பா பாப்பா மனுஷன் வீட்டுல தூங்குறதா என்ன? இத்தனை நாள் தான் அவனுங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரே கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாரு உங்க அப்பா. இப்ப மறுபடியும் உன்னோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காரோ? மனுஷன் தூங்குறதா என்ன?
வாடி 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 என் பொண்டாட்டி நல்ல குடும்பத்துலதான் பார்த்து வாக்கப்பட்டிருப்பான் போல இருக்கு உன் பையன்.
இப்ப என்ன?
ஏடி நான் ஏதோ கோயில் சொல்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறேன்னு என்னென்ன பேச பேசுன. நாங்கெல்லாம் மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, என் குடும்பத்துல இருந்துகிட்டு போய் நீ அந்த கோயில்ல இருக்க அப்படி இப்படின்னு கடைசியில உன் பையன் இப்படி போய் விழுந்திருக்கானடி.
சரியா, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நானே வயிற்றுச்சல் புடிச்சு கிடக்குறேன்.
அவனா விழுந்தான்னு சொல்லக்கூடாது, நீ எல்லாம் புடிச்சு துபக்கடியில தள்ளி விட்ட. நான் கூட நினைச்சேன் என் தம்பி பிள்ளைங்களெல்லாம் என்ன பாடுபடுத்துற, அந்த பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் இனி என்ன கதிக்கு ஆளாகுமோன்னு ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம இருந்தேன்டி. ஆனா அந்த கடவுள் கண்ணு இல்லையோ நினைச்சேன்டி. ஆனா கடவுள் இருக்காண்டி, இருக்கான். நான் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்லாம் நினைச்சேன். கடைசியில எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஒண்ணு நடந்துச்சு பாரு. ஐயோ ஐயோ, எத்தனை பண்ணி மேய்க்கணுமாமா? சொல்லு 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 கேப்போம்.
பாரியா, சும்மா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. பெத்த பையன் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, பெத்த அப்பனுக்கு கொண்டாட்டமா இருக்குது. நீ எல்லாம் ஒரு அப்பா மாதிரியா பேசிக்கிட்டு இருக்க.
என்னைக்காவது ஒரு நாள் ஒரு அப்பனா என்னை மதிச்சிருப்பானா, இல்ல ஒரு அப்பனா நினைச்சிருப்பானா? உன்னைய தானே தலையில கோபுரத்துல தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தான். என்னைக்குமே பெத்த பசங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு மீறி யார் ஒருத்தர் பணத்தை கொடுக்குறாங்களோ அதுக எல்லாம் இந்த கதிக்கு தான் ஆளாகும். என்னைக்குமே அதுகளுக்கு என்ன தேவையோ அது அறிஞ்ச பொருளுக்கு தேவையான பணத்தை கொடுக்கணும். நீ பெரிய பையன், அவன் நல்ல நடிகர் மாதிரி இருக்கான், அவனை பெரிய இடத்துல சேர்த்தா நல்ல வரதட்சணை வரும்னு கணக்கு பார்க்காம செலவழிச்ச அதுதான் இந்த கதி.
இப்ப மட்டும் என்ன, அவன் என்ன நடு ரோட்லயே நிக்கிறான்? இப்பயும் பன்னிக்குட்டி ஒவ்வொன்றும் டஜன் டஜனா குட்டி போடும். அது மட்டுமா, ஒவ்வொன்றையும் வித்தா 40,000 50,000 60,000 கிடைக்கும். நாங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் போகல, சரியா? எப்படி இருந்தாலும் அம்புட்டு சொத்து பத்தும் என் பையனுக்கு தான் வருது. அதனால கொஞ்ச நேரம் இருங்க கம்முன்னு.
அடாதடி அடாதடி தங்கம், ரொம்ப ஆடி போட்டா அடங்கிடுவ தங்கம். என் தம்பி புள்ளைக்கு படுத்துன பாட்டுக்கு உன் புள்ள இப்போ கூலி கொடுக்க போறாண்டி.
இங்க இருடா, நீ உங்க அப்பன் கூட சேர்ந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இரு. அப்புறம் உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம போப்பாரேன். அப்புறம் உட்காந்து கிடப்ப நீ.
அம்மா வேண்டாம்மா, நீ மட்டும் எனக்கு பொண்ணும் பார்க்க வேணாம் ஒன்னும் பார்க்க வேணாம். நீ பார்த்து வச்ச அவன் வாழ்க்கையே நாரி போயிருச்சு. இதுல நீ எனக்கு ஒண்ணு பார்த்து என் வாழ்க்கை பாதியில போறதுக்கா? வேண்டவே வேண்டாமா. அவ கிடக்கறாயா லூசு. பாவம்பா, அந்த வித்யா பொண்ணு ஆடு மேய்க்கிறா மாடு மேய்க்கிறா மாட்டுக்காரி அப்படி இப்படின்னு அம்மா வாழ்க்கை வந்தபடியெல்லாம் காலையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம போய் ஏதாவது ஒண்ணு பேச முடியுமா வைக்க முடியுமா அப்படி இருந்துச்சு. ஆனா கடைசியில பாருங்க, கடவுள் இவங்க பிள்ளைக்கே அந்த கதியை கொடுத்தாங்க. பெத்தவங்க பண்ற பாவம் பிள்ளைங்களை வந்து சேரும்னு சும்மாவா சொன்னாங்க? இவ பண்ணுனதுக்கெல்லாம் அனுபவிச்சு ஆகணும் இல்ல.
ஐயோ அம்மா, நல்லா இருந்த காலை சும்மா நோண்டி விட்டு இப்படி ஆக்கி விட்டானே. அவன் டாக்டரா இல்ல போலி டாக்டரானே தெரியலையே. ஆண்டவா, படிச்சவனா படிக்காதவனானே தெரியல. சொட்ட மண்டை என்ன வேலை பார்த்து விட்டான். சும்மா ஒரு நடிப்பைத்தான் போட்டேன், அந்த நடிப்புக்கே காலம் கட்டு போடுற அளவுக்கு ஆக்கி விட்டானே.
அத்தை வலிக்குதா அத்தை?
வலிக்காம இருக்குமாமா, வலி உசுர போகுது.
கவலைப்படாதீங்க அத்தை, நல்லாயிடும். நாங்கள் உங்கள் கூடயே இருக்கோம்.
உன்னைய வேலைக்கு எங்கிட்ட அனுப்பக்கூடாது, உன்னை வீட்டோட போடணும்னு நினைச்சேன். கடைசியில நான் வீட்டோட கிடக்குற மாதிரி ஆயிப்போச்சே.
எங்கேயும் நீங்கள் போகக்கூடாது, கால் எடுத்து வைக்கக்கூடாது. அதுவும் உப்புச்சப்பு இல்லாத சாப்பாடெலாம் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க ஒரு மாதத்துக்கு. எப்படி அத்தை வாயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இருப்பீங்க? உங்களுக்கு நல்ல நாள் பெரிய நாளுமே இல்லை, எல்லா நாளுமே ஏதாவது ஒரு அசைவம் இருந்தால் தான் சாப்பிடுவீங்க. இப்போ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதே அத்தை.
உனக்கு ஆப்பு வைக்கிறேன் உனக்கு ஆப்பு வைக்கிறேன்னு கடைசியில எனக்கு நானே வச்சுக்கிட்டேன்.
அம்மா கவலையே படாதம்மா, உனக்கு நான் இருக்கேம்மா, உனக்கு நான் இருக்கேன், உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேம்மா.
சும்மா இருந்த சங்க ஊதி கட்ட நாண்டின்ற கதையா நல்லா இருந்த காலை நானே முறிச்சுக்கிட்டேன் போ.
என்னங்க, நான் தையல் கிளாஸ்க்கு லீவ் சொல்லிடுறேங்க. இனிமே நான் அத்தையை பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறேன்.
சரி அம்மா.
எப்படியோ கால் போனா என்ன, இவளை வீட்டில் உட்கார வச்சுட்டோமே அது போதும் எனக்கு.
அத்தை எதுவும் சாப்பிட்றீங்களா?
என்னம்மா சமைச்சிருக்க?
நைட்டுக்கு ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாத்ரூம்லாம் போகக்கூடாது வரக்கூடாது. அதுவும் ஒரு நாளைக்கு நம்ம நடந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால கஞ்சி தான் வச்சுருக்கேன். அதுவும் உப்புச்சப்பு இல்லாமல் குடிச்சுக்கோங்க.
கஞ்சியா? ஐயோ.
சரி போய் படுங்க. ஏன் இப்படியே எல்லாரும் கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்கீங்க?
அம்மா நீங்கெல்லாம் போய் படுங்க. உங்க அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொன்னாங்க. வந்தா கதவை திறந்து விடணுமா? நான் திறந்து விட்டுக்கிறேன், நீங்க போய் படுங்க.
மாமா இப்போதான் எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சு. நேத்தெல்லாம் நான் முழுக்க தூங்கிட்டே தான் இருந்தேன். நீங்களும் வேற தூங்காம வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. நான் பார்த்துக்கிறேன், நீங்களாம் போய் படுங்க போங்க. நீங்களும் ஆஃபீஸ் போகணும்ல.
அம்மா போய் 3 நாள் ஆகுது, அம்மாவும் இன்னும் பார்க்கவே இல்லை. அம்மா வந்தோடனே போய் படுக்கிறேன் பார்த்துட்டு.
அத்தை வந்தா நான் எழுப்புறேன், போய் படுங்க. எத்தனை மணி ஆகும்னு தெரியல, அங்கேருந்து வரணும்ல.
ம் சரி.
சரி மாமா போய் படுங்க போங்க.
சரிம்மா, உங்க அத்தை வந்தா கொஞ்சம் எழுப்புமா.
ஆ சரிங்க மாமா. உங்களுக்கு மட்டும் என்ன தனியாக வெத்தலை பாக்கு வச்சா அழைக்கணுமோ? போங்க போய் படுங்க.
ஓய் இங்க ஒரு நிமிஷம் வா.
என்ன சொல்லுங்க?
இங்க வா, இங்க உட்காரு.
லூசு மாமா இருக்காரு உக்காராமா.
அட இங்க வந்து உட்காருடி.
என்ன?
<laughs> எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா உன்னை இப்படி பார்க்க.
எதுக்கு?
இல்ல ஒரு காலத்துல என் அப்பா அம்மாவை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது. ஆனா இன்னைக்கு அத்தை வந்தோடனே நான் எழுப்புறேன், நீங்க போய் படுங்க, நான் கதவை திறந்து விட்டுக்கிறேன்ற. அதான்.
இதுக்கா?
ம்.
பின்ன என்னங்க பண்ணுறது? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனேயுமே மாமா என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு தெரியுமா? என் அப்பா கூட என்னை இப்படி பார்த்துப்பாரான்னு தெரியல. ஆனால் எனக்கு கஞ்சி வச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், வீடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி நம்ம பையனை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் எப்படி பார்த்துக்கிட்டாங்க. இத்தனை நாள் இவங்களோட அன்பெல்லாம் புரிஞ்சுக்காம இல்லைங்க நான் இருந்தது மட்டுமா.
இருக்கேன்.
எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குங்க. அத்தை எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க நம்ம வீட்டில். இது தெரியாமல் நானும் அவங்கள ஒரு வேலைக்காரி மாதிரிலாம் நடத்தியிருக்கேன்.
ஏய், உன்னை யாருமே அப்படிலாம் நினைக்கல சரியுமா? அவங்களோட பொண்ணாதான் உன்னை நினைக்கிறாங்க.
இல்லைங்க, என்னதான் ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலுமே புகுந்த வீட்டில் ஓரளவு பார்த்துப்பாங்க. ஏன்னா அவளுக்கு பணம் இருக்குன்ற ஒரே வசதி வாய்ப்பு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக.
ஆனால் என் அப்பா அம்மாவுக்கு எல்லாமே லாஸ் ஆகி போச்சு. அது வரைக்குமே என் மனசில் இருந்தது எல்லாம் இவங்க என்கிட்ட இருக்க பணத்துக்காக தான் இவ்வளோ விலை இழுத்து போட்டு பார்க்குறாங்கன்னு நினச்சேன். ஆனால் என் அப்பா அம்மா கிட்ட பணம் இல்லாத போதும் அவங்களோட குணம் மாறவே இல்லை. எப்பயும் போல் ஒரே மாதிரியே தான் இருந்திருக்காங்க. அவங்க இங்கே இல்லாத போது தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அத்தை எவ்வளோ வேலை செய்கிறாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து உங்களுக்கு தனியாக சாப்பாடு, மாமாவுக்கு தனியான சாப்பாடு, பையனுக்கு தனியாக, எனக்கு தனியான்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் துணியை சேர விடாமல் துவைச்சி போடுறதா இருக்கட்டும், நம்ம வீட்டு வேலையில் பாத்திரம் பண்ண சேராமல் பார்த்துக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தாங்க. ஆனால் என்னால் ஒரு நாள் கூட அந்த வேலையை இழுத்து போட்டு செய்ய முடியல. இந்த வயசுலேயுமே அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோமேன்னு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க.
ஹேய், புரிஞ்சுக்கிட்டல, அது போதும் எனக்கு.
இல்லைங்க, அத்தை வந்தோடனே நான் மன்னிப்பு கேட்டே ஆகணுங்க. மன்னிப்பு கேட்டால் தான் என் மனசே ஆறும்.
இதே போல எப்பயும் இரு, அதுவே போதும். நீ மன்னிப்பு கேட்கணுன்றதுலாம் இல்லை. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோ, மன்னிப்புன்றது ஏதோ வாய் வார்த்தைக்காக கேட்கறது. ஆனா என்னைக்குமே மன்னிப்பு கேட்கறத விட நம்ம நடந்துக்கிற செயலை மாத்திக்கிட்டோம்னாலே போதும். அவங்க மனசை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கே தெரியும். ம்.
வந்துட்டாங்க போலயே. கையில உங்க அப்பாவும் வீட்டுக்காரரும் வந்துட்டாங்கடி. வாங்க வாங்க.
என்ன வெளியவே நிக்கிறீங்க ரெண்டு பேரும்? எப்பயும் ரூம்ல எல்லாம் இருப்பீங்க.
இல்லைங்க, முத நாள் மாப்பிள்ளை வேலை செஞ்சாரு. எப்படி நம்ம கம்பெனி எல்லாம் பிடிச்சிருக்குதா நம்மள அவருக்கு வேலை செய்ய?
மாமியார் எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீ உண்டுல நான் கேட்டுருவேன். கம்பெனி கம்பெனின்னு சொல்லி என்னத்தை காட்டி வச்சிருக்க தெரியுமா? அது என்ன கம்பெனியா? உன்னைங்க அந்த ஆளு கூட எங்கிட்டாவது வெளியில வேலைக்கு போன்னு சொன்னான். ஆனா நீ தான் அந்த ஆளுக்கிட்ட அதை இதுன்னு சொல்லி ஏதோ கம்பெனியில வேலை வாங்கி தரேன், கம்பெனியில வேலை வாங்கி தரேன்னு என்ன வேலை வாங்கி கொடுத்துருக்க உன்னைங்க.
வேலைக்கெல்லாம் ஒரு லாக்கி இல்ல, வாய் மட்டும்தான், ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்ல. அந்த குழந்தைங்க வந்து பக்கத்துல நிக்குதுங்க, சிச்சி சிச்சி சிச்சின்ட்டு போறாரு.
ஏங்க, இதுதானே முத தடவை. அது ஒரு சிலர் பயப்படுவாங்க இல்லைங்க.
என்ன பயம்? அம்புட்டும் குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை தூக்கி கொஞ்சறதுக்கு என்ன? அன்பை கொடுத்தோம்னா அப்படிதான் அன்பை பரிமாறுங்க. அப்படியாப்பட்ட குழந்தைங்களை தூக்குறதுக்கு என்ன வலிக்குது? இதையே தூக்காதவன் இவனுக்கு பிறக்க போற குழந்தைய அவன் தூக்க போறான்.
சரி சரி மாப்பிள்ள, என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நாளையில இருந்து கார்ல எல்லாம் வர முடியாது. இன்னைக்கு ரூட்லாம் காட்டினேன்ல, பார்த்தாச்சுல்ல. நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு வண்டி இருக்குல்ல, அந்த டூ வீலர்ல வந்துருங்க.
ம், சரிங்க மாமா.
அதுவும் இல்லாம ஆன் டைமுக்கு வரணும். சம்பளம் இல்லையா அதுலயும் நான் சம்பளத்தை புடிச்சுக்குவேன்.
ம் ம்
ஐயோ, கம்பெனி வேலையை செருப்பை வெளியே கழட்டி விட்ட மாதிரி அங்கே விட்டுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு மாப்பிள்ளையாவும் மாமனாருமா வாங்க. அதை விட்டுட்டு கம்பெனியில வேலை செய்யற முதலாளி மாதிரி வராதீங்க.
ம், சரி சரி.
வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு சாப்பாடுலாம் விதவிதமா செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்க.
ம்.
ஒரு வேலை கூட உங்களுக்கு உருப்படியா பண்ண தெரியாதுல்ல.
வாயை திறந்தா வண்ட வண்டையா பொய். இவ்வளவு பொய் பேச தெரிஞ்ச உங்களுக்கு வேலை செய்யணும்ன்றது தெரியாதோ? எங்க அப்பா எப்படி பேசிட்டு போறாரு? எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா?
என்ன கையில இப்படி பேசுற? நானே நொந்து போய் வந்திருக்கேன்.
வேலை செய்யறது என்ன அவ்வளவு கஷ்டமா? நானே போனேன்னா அத்தனை வேலையும் ஒத்தாளா கடந்து செய்வேன். உங்களுக்கு என்ன, ஒரு ஆண் தானே, வேலை செய்யறதுக்கு என்ன வலிக்குது? நேத்து மட்டும் சொன்னீங்கல்ல, நான் செய்யற வேலையை பத்தி எல்லாரும் என்னை பெருமையா பேசுனாங்க அப்படி இப்படின்னு. செய்யறதுக்கு என்ன
சரி, இனிமே கரெக்டா இருக்கேன்.
இருக்கேன்னு வாய் வார்த்தைக்கு சொல்லக்கூடாது, ஒழுங்கா வேலை செய்யணும்.
ம்.
இனிமே எங்க அப்பா வீட்ல வந்து மாப்பிள்ளை ஒழுங்கா வேலை செய்யறாருன்னு பெருமையா பேசணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசினாரு, அது எனக்கு எவ்வளவு கோபத்தை கொடுக்குமோ அதனோட பின்விளைவை நீங்க தான் அனுபவிச்சாகணும். மத்ததுல இருக்க இன்ட்ரெஸ்ட் இதுலயே இருக்கணும்.
வீட்டோட மாப்பிள்ளையா வந்த வீட்டுக்கே அதிபதி ஆகலான்னு பார்த்தா இவளுக ஆள் ஆளுக்கு கிளி கிளின்னு கிழிக்கிறாளுக. என் வீட்டுக்கு நான் என்ன மாட்டு சாணி அள்ளி போடவா வந்தேன்? எனக்கு வர ஆக்குறதுக்கு
மச மச நின்னுட்டு இருக்காம வாங்க.
அந்த வானம் கையில இன்னைக்கு இரு போகட்டும். நாளைக்கு வீட்டுக்கு போய் என் அம்மாவை புட்டிச்சு 4 போன் போடல, என் பேர் சரவணன் கிடையாது. அப்பாடி அப்பா, ஒரு வழியா ஊருக்கு வந்தாச்சப்பா. ஊருக்கு வந்து என்ன பிரோசனம்? நினைச்சது ஒண்ணு நடக்கலையே. நம்ம நினைச்சது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணு. யார சொல்லி குத்தம்? அக்கா, சாவி எடுத்து தரேன், எடுத்துட்டு போறீங்களாங்கக்கா?
எப்பா நீங்கெல்லாம் வேற போகணும், நாளைக்கு கூட கொண்டு வந்து விடுங்க. பிள்ளைங்களாம் வேற காருக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்களாம் தூங்குதுன்னா என் வீட்டு மனுஷன் உள்ள படுத்து புள்ள மாதிரி தூங்கிட்டு இருக்காரு. என்னத்த பண்றது? என் மக சந்தோஷ், காட்டு பாதையில அம்புட்டு தூரமெல்லாம் போக முடியாது. இன்னைக்கு வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுல இருங்க சரியா? இருந்துபிட்டு காலையில வெள்ளனையா வீட்டுக்கு போகலாம். ஆ சரிங்கம்மா. எம்மாடி மீனா, உள்ள புருஷன் தூங்கிட்டு இருக்காருமா, பிள்ளையெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் எழுப்புமா, நம்ம வீட்டுக்கு போவோம். அம்மா அங்க வீடே சின்ன வீடு, எல்லாரும் எப்படி வந்து படுக்க முடியும்? மீனா மீனா வீட்டுக்கார பிள்ளையெல்லாம் இங்க நம்ம வீட்டுல இங்க படுத்துக்கிட்டும், இவங்கெல்லாம் கூட அங்க வரட்டும். என்னம்மா மீனா எப்படி? ஆ இங்க படுத்துக்கிறேம்மா, நாளைக்கு கூட நான் வரேன் அங்க. சரிம்மா, அப்போ வா விருப்பம். பிள்ளைங்களெல்லாம் எழுப்புங்கப்பா, வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். நேரம் கட்ட நேரத்தில் பிள்ளைங்களை வேற கூட்டிகிட்டு போகணும். அப்படின்னா எதுக்கு பிள்ளைங்களை நேரம் கட்ட நேரத்தில் கூட்டிட்டு போறீங்க? பூமாரி, இந்த அரவிந்து, அப்புறம் அம்முலு, செல்வி எல்லாரும் இங்கே நம்ம வீட்டில் படுக்கட்டும், நீங்கள் வேணா போங்க. அதுவும் சரிதான், சின்ன பிள்ளைங்களை எங்கிட்ட வீட்டுக்கு கூட்டிட்டு போறது, அதுங்களை வேணா உள்ள கூப்பிட்டு படுக்க வச்சுக்கோங்கம்மா. சரி வாங்கம்மா, நம்ம போவோம். இங்கே நம்ம வீட்லேயே வீடு பூட்டி கிடக்கா என்னன்னு தெரியல. சரி என்னன்னு பார்ப்போம். காரில் பொருளை இருக்கு, அதெல்லாம் காலையில் எடுத்துக்குவோம், இப்போ மட்டும் போவோம். சந்தோஷ், காரை எல்லாரும் இழந்ததுக்கப்புறம் பூட்டிடுறியா? பூட்டிட்டு சாவியை நீயே வச்சிரு, நாளைக்கு பொருளெல்லாம் எடுத்துட்டு நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா.
இவங்கெல்லாம் காரில் படுத்து நல்லா தூங்கிட்டு வரதை பாருங்க, எந்திரிக்கவும் எந்திரிக்காதுங்க, எழுப்புவோம்.